தமிழகத்தின் பழனியில் 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஓலைச்சுவடி சிதைந்த நிலையில் கண்டெடுப்பு. உலக நீதி எனும் தமிழ் நன்னெறி நூலின் மாறுபட்ட பிரதி என்பது தெரிய வந்துள்ளது. வணக்கம், பாரதம் தொடர்பிலான தகவலுடன் இணைந்து கொண்டுள்ளீர்கள். தகவலுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். தமிழகத்தின் பழனியை அடுத்து நெய்க்காரப்பட்டி அருகே இருக்கின்ற வேலூரைச் சேர்ந்த சிவலிங்கம் என்பவர் காத்து வந்த ஓலைச்சுவடி ஆய்வுக்குட்படுத்தப்பட்டிருக்கின்றது. கிறிஸ்துவுக்கு பின் 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததும் உலக நீதி எனும் தமிழ் நன்னெறி நூலின் மாறுபட்ட பிரதி என்பதும் தெரிய வந்துள்ளதாக தொல்லியல் ஆய்வாளர் நாராயணமூர்த்தி தெரிவித்திருக்கின்றார். ஓலைச்சுவடியின் மேல் ராமகுடும்பன் என்று எழுத்து பொறிக்கப்பட்டுள்ளமையினால் ராமகுடும்பன் என்பவர் உலக நீதியை பிரதியெடுத்து எழுதியவராகவோ அல்லது ஓலைச்சுவடியின் அந்த கால உடைமையாளராகவோ இருந்திருக்க வேண்டும் எனவும் தொல்லியல் ஆய்வாளர் குறிப்பிட்டிருக்கின்றார். உலக நீதி எனும் நீதி நூலை இயற்றிய உலகநாதர் என்பவர் முருக வழிபாடுடைய சைவ புலவர் ஆவார். திருவாரூரை சேர்ந்தவராக அறியப்படும் இவர் இயற்றிய நீதி போதனை பாடல்கள் உலக நீதி எனும் பெயரில் வழங்கப்படுகின்றன. 13 விருத்த பாடல்களில் இவை 104 வரிகளில் எழுதப்பட்டவை. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் என்ற நீதி நெறி வரியுடன் தொடங்கும் இந்த நூல் இன்னவற்றை செய்ய வேண்டாம் என்ற அறிவுரையுடன் இறுதி வரிகளில் வள்ளியையும் முருகனையும் போற்றி பாடுவதாக அமைந்திருக்கும். எனினும் தற்போது கிடைத்திருக்கின்ற இந்த சுவடியில் உள்ள உலக நீதி பாடல்கள் மிகுந்த பாட பேதங்களுடன் இருக்கின்றன. ஏடுகள் மிகவும் சிதைந்து விட்டதால் 8 பாடல்களே கிடைத்துள்ளதாகவும் 5 பாடல்கள் கிடைக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் மூல உலக நீதியில் உள்ள பாடல்களிலிருந்து பல வரிகள் முற்றிலும் மாறுபட்டதாக காணப்படுகின்றன. அத்துடன் மூல நூலில் இல்லாத 2 புதிய பாடல்களும் இந்த ஓலைச்சுவடியில் கிடைத்திருக்கின்றன. இத்துடன் வேண்டாம் என்பதை அடிப்படையாக கொண்டு இயற்றப்பட்ட உலக நீதியில் வேண்டும் என்பதை கடமையாக கொண்டு கல்வியை கற்பிக்கும் ஆசிரியருக்கு கூலி கட்டாயம் தரப்பட வேண்டும் என்பது அழகிய வெண்பா வடிவில் இயற்றப்பட்டு ஒரு ஏட்டில் எழுதப்பட்டிருக்கின்றது. மூல நூலில் இல்லாத எனினும் சுவடியில் புதிதாக உள்ள 2 விருத்த பாடல்களும் இந்த வெண்பாவும் சுவடியின் உரிமையாளரான ராமகுடும்பனால் புதிதாக இயற்றப்பட்டு சேர்க்கப்பட்டவையா என்பது தெரிய வரவில்லை. மூல நூலில் இருக்கின்ற பாடல்களில் முருகனும் வள்ளியும் மட்டும் போற்றி புகழப்பட்ட நிலையில் தற்போது கிடைத்த இந்த ஓலைச்சுவடியில் தெய்வானைக்கென்று ஒரு தனிப்பாடல் இயற்றப்பட்டு சேர்க்கப்பட்டிருக்கின்றது. அத்துடன் மூல நூலில் இல்லாத எனினும் பாடல் வடிவமற்ற 16 அறிவுரைகளும் இந்த சுவடியில் இடம்பெற்றிருக்கின்றன. தற்போது சிதைந்த ஏடுகளை ஆய்வு செய்யும் பணி நடைபெற்று வருவதாக தொல்லியல் ஆய்வாளர் நாராயணமூர்த்தி தெரிவித்திருக்கின்றார்.